ஹலோ ஹாய் வணக்கம். வாங்க வாங்க பேசலாம். புதுசாக வந்தாங்க அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம லைவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம்.
சரிக்கா, நாளைக்கு காலையில போடுறேன்.
வணக்கம்.
பேரு சாப்பாடு போடுறேன். ஆ மாத்திர வாங்கிட்டு வச்சுக்கோ. சரிக்கா, வைக்கிறேன்.
ஹலோ ஹாய் வணக்கம். வாங்க வாங்க பேசலாம். Hello hi. காலைல 6 மணிக்கு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறேன்டா தங்கம்.
சரி.
சாப்பாடு
எப்போ?
காலையில்
உங்க அப்பாவும் உன் கூடயே வருவாரா?
அப்படி தான் நினைக்கிறேன், தெரியல. ஒரு வாரத்துக்கு 10 மணி ஆகிடும்னு நினைக்கிறேன். எப்படியா இருந்தாலும் 10 11 மணி ஆகிடும். என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறேன். ஹலோ ஹாய் வணக்கம். வாங்க வாங்க பேசலாம். புதுசாக வந்தவங்க அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம லைவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். வணக்கம். உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள், எங்கேருந்து பேசுகிறீங்க? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். வணக்கம். Hello hi. Hello hi.
ஹலோ, ஹாய், வணக்கம். வாங்க வாங்க பேசலாம். எங்கேருந்து பேசுகிறீங்க? உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள். புதுசாக வந்தவங்க அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம லைவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள், எங்கேருந்து பேசுகிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ரீல்ஸ்னால் பாருங்கள், பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய பேர் மணி, உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம். பார்க்குறவங்க அப்படியே ஸ்க்ரீனை மட்டும் டபுள் டச் பண்ணுங்கள். தயவு செஞ்சு ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள். பார்க்கலாம் எத்தனை பேர் டபுள் டச் பண்ணுறீங்கன்னு. உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் ஜாலியாக என்டர்டைன்மெண்ட்டாக பேசலாம். வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். ஹலோ ஹலோ நண்பர்களே, வாங்க வாங்க பேசலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய பேர் மணி, உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள். பார்க்குறவங்க அப்படியே ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்கள். பார்க்கலாம் எத்தனை பேர் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுறீங்கன்னு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். மதன் ஹை ப்ரோ, வணக்கம்.
ப்ரோ கமெண்ட் பண்ணுங்கள். 2026, அதாவது இன்னும் ஒரு மாதம் இருக்குது. ஒரு மாதம் ஒன்றரை மாதம் இருக்குன்னு வச்சுங்க. உங்கள் ஓட்டு யாருக்கு? 2026இல் உங்கள் ஓட்டு யாருக்கு? கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிரவீன் ஹை ப்ரோ, வணக்கம். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். 2026இல் உங்கள் ஓட்டு யாருக்கு? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பேசலாம். என்டர்டைன்மெண்ட்டாக ஜாலியாக ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்கு மட்டும் பேசுவோம். மற்றபடி எந்த ஒரு உள்நோக்கமும் இல்லை. சும்மா ஜாலியாக ஒரு ஃபன் பண்ணுறதுக்கோசரம் தான் கேட்குறேன். 2026இல் உங்கள் ஓட்டு யாருக்கு? கமெண்ட் பண்ணுங்கள். மதன் bro hi. Praveen டிவிகேவா? Okay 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 bro. Madan bro நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் ஓட்டு யாருக்கு? My name Abishi Abhi. Hi Abhi, வணக்கம் வணக்கம். உங்கள் ஓட்டு யாருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். பிரவீன் ப்ரோ டிவிகேன்னு சொன்னார், மதன் ப்ரோ டிவிகேன்னு சொன்னார். ப்ரோ பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். உங்கள் ஓட்டு 2026இல் உங்கள் ஓட்டு யாருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். ஜாலியாக என்டர்டைன்மெண்ட்டாக ஆர்ட் அடிக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி லைவ் போடுவேன், ஜாலியாக என்டர்டைன்மெண்ட்டாக பேசலாம். இப்போ டெய்லி ஒரு கண்டென்ட். இன்றைக்கி வந்து உங்கள் ஓட்டு யாருக்குன்னு கேட்டிருக்கேன். மறக்காமல் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஓட்டு யாருக்குன்னு சொல்லி எந்த கட்சி, அதாவது எந்த பார்ட்டிக்கு போடுவீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு ஜாலியாக என்டர்டைன்மெண்ட்டாக பேசலாம். வணக்கம், வாங்க வாங்க பேசலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இவர் பிரவீன் ப்ரோ சொல்லியிருக்காரு டிவிகேன்னு, மதன் அபி ப்ரோ சொல்லியிருக்காரு டிவிகேன்னு. பார்க்குறவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஓட்டு யாருக்கு கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். வணக்கம். ஒரு ஜாலியாக என்டர்டைன்மெண்ட்டாக பேசுகிறதுக்காக தான் நான் கேட்டேன். மற்றபடி இதில் வேறு எந்த ஒரு உள்நோக்கமும் இல்லை. மறக்காமல் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம். எங்கேருந்து பேசுகிறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். 2026இல் உங்கள் ஓட்டு யாருக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். வணக்கம். அவார்டு பேசிகிட்டே இருந்தால் பெஸ்ட்டு. நீங்கள் பேசுங்க.